அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். ஒரு ஆசிரமத்துல லட்டு பிடிச்சிருக்காங்க, ஒரு சட்டியில வச்சிருக்காங்க. மறுநாள் காலையில அதை எல்லாருக்கும் பரிமாறுறதுக்காக கிச்சன்ல வச்சுட்டு போயிருக்காங்க. மறுநாள் காலையில வந்து அதை பரிமாறுறதுக்காக எடுக்கிறாங்க. அது ஃபுல்லா எறும்பு முச்சு போய் கிடக்கு. அதை எடுத்துட்டு அதை சர்வ் பண்ணவே முடியல. ஆல்மோஸ்ட் அது வீணா போச்சு. அதை தூக்கி கொட்டிடுறாங்க. மறுநாளும் அதுமாரி ஒரு லட்டு பிடிக்கிறாங்க. இப்போ எறும்பு வராமல் இருக்கிறது என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு குருகிட்ட போய் கேட்குறாங்க. குரு சொல்றாரு, ஒரு சீனி இருக்கு இல்லையா, சீனி, சர்க்கரை, ஓகே, அந்த சர்க்கரையை எடுத்து அந்த லட்டு வச்சிருக்க சட்டியை சுத்தி தூவி விட்டுருங்க, ஒரு வளையம் மாதிரி தூவி விட்டுருங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்குது பாருங்கன்னு சொல்றாரு. இப்போ அது மாதிரி தூவி விட்டுட்டு பாக்குறாங்க. எறும்புகள்லாம் நேரா வருது. வந்துட்டு அந்த சீனி வளையம் இருக்கு இல்லையா, அந்த வளையத்திலேயே வந்து நிக்குது. அதை தாண்டி அது உள்ள போல அந்த சீனியே சாப்பிட்டுட்டு அதை எடுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கு. ஒண்ணு ஒன்னா சின்ன சின்னதா எடுத்துட்டு போயிட்டு இருக்கு. இது ஒரு சின்ன வாழ்க்கை பாடம் தான். இதுல இருந்து நாம என்ன கத்துக்கணும்? நாம ஒரு பெரிய இலக்கை நோக்கி நகர்ந்துகிட்டு இருப்போம். ஒரு சாதனையை செய்யறதுக்காக நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்போம். அந்த நேரத்துல நம்மளுக்கு ஒரு சின்ன சந்தோஷமோ ஒரு சின்ன வெற்றியோ கிடைக்கும். நாம என்ன பண்ணுவோம்னா, அந்த வெற்றியே நம்மளுக்கு ரொம்ப பெருசு அப்படின்னு நினைச்சு நாம அதுலயே தங்கிடுவோம். சாதிக்க நினைச்சிருந்த ஒரு சாதனையை நாம மறந்தே போயிடுவோம். அந்த இலக்கை நம்ம மறந்துடுவோம். இதுதான் வாழ்க்கைன்னு சொல்லி அந்த சின்ன சந்தோஷத்துல நம்ம அப்படியே தங்கிடுவோம். நம்ம குழந்தைங்கள்லாம் வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் ப்ரிப்பேர் பண்றப்ப நம்ம பார்த்துருப்போம். ஐஏஎஸ் ஐபிஎஸ் பரீட்சை ரொம்ப கடினமானது. நிறைய எஃபர்ட் போட்டு படிக்கணும். அதுக்கு நாட்டிலேயே மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 5000லேருந்து 10,000 வரைக்கும் தான் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க, ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க. இவ்வளோ கோடி மக்கள் தொகையிலேருந்து ஒரு 5000 10,000 பேரை மட்டும்தான் செலக்ட் பண்ணி அந்த வேலையில வச்சிருக்காங்கன்னா அந்த வேலைக்கு நடத்தப்படுற எக்ஸாம் எவ்வளோ கஷ்டமா இருக்கும்னு பாருங்க. எல்லாரும் ரொம்ப எஃபர்ட் போட்டு தான் படிப்பாங்க. இப்போ ஒரு அட்டம் எழுதுவாங்க, 2 அட்டம் எழுதுவாங்க, அதுல சின்ன சின்ன சறுக்கல்கள் வரும். அப்போ என்ன பண்ணுவாங்க, இந்த ப்ரிப்பேர் பண்றவங்க பசங்க சோர்ந்து போயிடுவாங்க. மனசாலையும் உடலாலையும் சோர்ந்து போயிடுவாங்க. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா அதை விட ஒரு சின்ன பதவிக்கு ஒரு எக்ஸாம் வரும். இவங்க தான் பெரிய பதவிக்காக படிச்சுக்கிட்டு இருந்தாங்களே, நிறைய எஃபர்ட் போட்டிருக்காங்க இல்லையா, இந்த சின்ன பதவிக்கு உள்ள எக்ஸாமு ரொம்ப ஈஸியா இருக்கும். ஈஸியா கிராக் பண்ணிட்டு அதுல பாஸ் ஆயிடுவாங்க. அது அந்த வேலையும் அவங்களுக்கு கிடைச்சிரும். இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த வேலையில போய் சேர்ந்துட்டு அதுக்கப்புறம் தன்னோட இலக்கான ஐஏஎஸ் ஐபிஎஸ் சுத்தமா மறந்துட்டு இது உள்ளேயே தங்கிடுவாங்க.
வாழ்க்கையை இந்த சின்ன பதவியை சுற்றியே அவங்க அமைச்சுக்குவாங்க. நம்மளுக்கு ஒரு விஷயத்தை சாதிக்க முடியும் அப்படிங்கிற சக்தி இருந்ததுனால தான் நாம் அதுக்கான முயற்சியிலேயே ஈடுபட்டோம். நம்ம அதை விட்டுட்டு நம்ம அதை பாதியிலே நிறுத்திட்டோம்னா அதுல என்ன பிரயோஜனம் இருக்குது? இப்ப நீங்களாம் ஒரு கேள்வி கேட்கலாம், நாங்க ஒரு சாதாரண குடும்பத்துல உள்ள நாங்க ஒரு பெரிய சாதனைக்காக தான் ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற ஒரு பெரிய பதவியை நோக்கி தான் நாங்க படிச்சுக்கிட்டு இருந்தோம், இல்லைன்னு சொல்லலை. ஆனா எங்களால அவ்வளோ நாள் படிக்க முடியல, நடுவுல எங்களுக்கு ஒரு பதவி கிடைக்குது, அந்த பதவியினால நாங்க பிடிச்சிக்கணும் இல்லையா எங்களோட வாழ்க்கைக்காக அப்படின்னு நீங்க கேட்குறீங்கன்னா உங்களோட கேள்வி நியாயமானதுதான். கண்டிப்பா அந்த வேலையை உதறிட்டு எனக்கு அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி தள்ளி வச்சுட்டு போகணும்னு நான் சொல்லலை. இந்த எறும்புகள் வந்து அந்த சீனி சர்க்கரையையும் சுவைச்சிட்டு மேலே இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி மேலே போயிருந்ததுன்னா அந்த லட்டையும் அது சுவைச்சிருக்கலாம். இந்த சின்ன பதவிகளில் இருந்துக்கிட்டு உங்களோட இலக்கை மறக்காம மேலே மேலே படிச்சு நீங்க அந்த இலக்கை அடையணுங்கிறது தான் என்னோட கோரிக்கை. சின்ன சின்ன சந்தோஷங்களால சின்ன சின்ன வெற்றிகளால நம்ம திருப்தி அடைஞ்சு அங்கேயே நம்ம வாழ்க்கையில நின்றுடக்கூடாது. இது இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற பெரிய இலக்க விஷயத்துக்கு தான் இது பொருந்துமான்னு கேட்டால் வாழ்க்கையில எல்லா கட்டத்துலையும் இது பொருந்தும். நம்ம எல்லாருக்கும் ஒரு எய்ம் இருக்கும், எல்லாருக்கும் ஒரு சாதனை இருக்கும். ஒருத்தர் ஒரு பெரிய டாக்டர் ஆகணும்னு நினைக்கலாம், இல்லை ஒரு பெரிய சயின்டிஸ்ட் ஆகணும்னு நினைக்கலாம், ஒரு ஸ்பேஸ் சயின்டிஸ்ட் ஆகணும்னு நினைக்கலாம், ஒரு அஸ்ட்ரோனாட் ஆகணும்னு நினைக்கலாம், ஒரு பெரிய ஆண்டர்பிரினர் ஆகணும் அப்படின்னு நினைக்கலாம். இந்த மாதிரி எல்லாருக்கும் ஒரு பெரிய கனவு இருக்கும். ஆனால் அந்த கனவு நோக்கி நகர்ந்துட்டு இருக்கப்ப நிறைய கஷ்டம் வரும். அந்த கஷ்டத்தினால என்ன செய்வோம்னா ஒரு சின்ன சின்ன சந்தோஷங்களோ ஒரு சின்ன சின்ன வெற்றிகளோ வழியில கிடைக்கிறப்ப நம்ம என்ன செய்வோம்னா அதுலேயே நின்றுடுவோம். அப்படி நிற்கிறது தான் நான் தப்புன்னு நான் சொல்றேன். நம்ம அந்த வெற்றியையும் கையில பற்றிக்கிட்டு மேல மேல முன்னேறி நம்மளோட இலக்கை அடையிற வரைக்கும் ஓய்ந்தே போகக்கூடாது. அனைவரும் சிந்தித்து செயலாற்றுங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.